வணக்கம். இன்று வந்து நம்ம பெருமாள் அடியேனிடம் செய்த சிறு லீலைகளை வந்து பகிரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ஸோ வந்து நம்ம வந்து சோழி பிரசன்னம் வந்து படித்து முடிச்சிருக்கிறோம். ஸோ அந்த படித்து முடித்து சோழி பிரசன்னத்துக்கு வந்து சோழி வாங்குறதுக்கு சோழியுடைய போர்டு இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பலகை, தேக்கு பலகையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ப்ளஸ் வந்து சோழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு வந்து கன்னியாகுமரியில் போயிட்டு சோழி வாங்கியிருந்தோம். ஸோ அதுக்கு தேவையான தெய்வீக சோழி ஐந்தும் ப்ளஸ் வந்து மகாலட்சுமி சோழி 108 இதெல்லாம் வந்து கன்னியாகுமரியிலேருந்து வாங்கிட்டு அடியேன் வந்திருந்தோம். ஸோ வந்திருக்கும்போது நேற்றுக்கு சனிக்கிழமை. ஸோ இந்த சனிக்கிழமை வாங்கிட்டு தற்செயலாக நடந்தது. சனிக்கிழமை வாங்கணும் இல்லை, போயிட்டு நல்ல சோழியாக பார்த்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ வந்த வழியில் வந்து நேற்றுக்கு பார்க்கும்போது சனிக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ வழக்கமாக என்ன செய்வோம் அப்படின்னா, சனிக்கிழமை நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு, வரதராஜ பெருமாளுக்கு வந்து சனிக்கிழமை தோறும் பூக்கள் சேவை செய்வது வந்து ஒரு வழக்கம். ஸோ இப்போ வந்து இன்றைக்கி நேற்றுக்கு வந்து 4 மணி ஆயிடுச்சு. ஐயோ பெருமாளுக்கு மாலைகள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுக்கு கொஞ்சம் மாலைகள் வாங்கிட்டு அவசர அவசரமாக, ஏன்னா கன்னியாகுமரியிலேருந்து வேறு வரோம் இல்லைங்களா, கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. எப்படியாவது இன்றைக்கி சனிக்கிழமை பெருமாளுக்கு செய்ய வேண்டிய சேவைகள் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுக்கு மாலைகள் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோடனே பயங்கர டயர்டு, 5 மணி ஆகிடுச்சு. இல்லை திருப்பியும் ஆனால் பெருமாளுக்கு பூ வச்சுட்டு வரணும், நான் நேரம் ஆயிடுச்சு ஏற்கனவே அப்படின்னு சொல்லும்போது பெருமாளுக்கு கோவிலில் பூக்கள் வச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, தூங்கிட்டேன் கொஞ்சம் நேரம், அப்படியே அசதியாக இருந்தது. அப்புறம் வந்திருந்த சோழியை வந்து கொஞ்சம் வீட்டில் வந்து சாமி படத்துக்கு முன்னாடி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். ஏன்னா சோழி வந்து சோழி பிரசன்னம் ஆரம்பிக்கிறோம். ஸோ சாமிக்கு முன்னாடி, வீட்டில் இருக்கக்கூடிய சாமிக்கு முன்னாடி வைக்கணும்னு நினச்சேன். அப்புறம் வந்து நேற்றுக்கு இருந்த அசதியில் வைக்க முடியல. இன்றைக்கி காலையில் ஒரு இப்போது ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி 10 மணிக்கு சோழியை வந்து சரி சாமிக்கு முன்னாடி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சோழியை தேடினா சோழியை காணல. சாமிக்கு வைக்கணும்னு நினச்சேன்னா சோழி எங்கேன்னு சொல்லி வீடு ஃபுல்லாக தேடி பையன்கிட்ட கேட்டேன், சோழி எங்கே அப்படின்னு கேட்கும்போது சோழியை வந்து மறந்து போயிட்டு பூக்கள் வச்சுருக்கக்கூடிய அந்த பூ பையில் வந்து மறந்து வச்சுட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லும்போது அவன்கிட்ட நல்லா கோவப்பட்டு, என்னப்பா ஒரு பொருளை பத்திரமா வச்சுக்க தெரியாதா உனக்கு, நீ எங்கே வச்ச, எந்த கோயிலில் எங்கே பத்திரமா வச்சுட்டாங்களோ, சாமி என்ன செஞ்சுட்டாங்களோ, மறந்துட்டாங்களோ என்னன்னு தெரியலையே, அது இப்போ எங்கே போனால் இருக்குமோன்னு தெரியலையே, ஏதாவது மறந்து எங்கேயோ யாராவது எடுத்துகிட்டு போயிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் என்ன செய்கிறோம் அப்படின்னா அவன்கிட்ட நல்லா கோவப்பட்டுட்டு தேடி பைக் எடுத்துகிட்டு பெருமாள் கோயிலில் வச்சுருக்கிற பூக்கள் வச்சுருக்கக்கூடிய இது தேடி போகிறோம். அங்கே கோவில் வேறு பூட்டி இருக்கு. பூட்டி இருக்கும் பொழுது ஒரு நாள் இல்லாமல் வந்து அந்த பூஜாரி வந்து அங்கே வீட்டில் இருந்து கிராஸ் ஆகி வரார். அப்போ நான் அவர்கிட்ட அவர் வந்துடணும்னா திரும்பி அவரை வண்டியை நிறுத்திட்டு, சாமி என்னுடைய சோழியை வந்து நேற்றுக்கு மறந்து இங்கே வச்சுட்டு போயிட்டான் பையன் வந்து, நீங்கள் அதை பார்த்தீங்களான்னு சொல்ல, அந்த பூஜாரி வந்து என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னா, நேற்றுக்கு சனிக்கிழமை அந்த பூக்களோடு சேர்த்து அந்த சோழியையும் எடுத்து அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, அழகான முறையில் அந்த பெருமாளுக்கு நிவேத்தியம் பண்ணியிருக்கிறார். ஸோ நான் வந்து பிளான் பண்ணவே இல்லை, அந்த சோழியை வந்து பகவானுக்கு நிவேத்தியம் பண்ணணும்னு நான் நினைக்கல. இந்த அடியேனுடைய என்னது நம்ம பகவானுக்கு பிரசாதம் இது பண்ணணும்னு நினைக்கல. ஆனால் அவரே என்ன செய்கிறாரு, லீலையாக எடுத்து அந்த சோழியை வந்து என்னை மறக்க வச்சு அந்த பூக்களோட வைக்க வைத்து அவரே சனிக்கிழமை கரெக்டான முறையில் நான் இல்லைனாலும் கூட அவரே நிவேத்தியம் பண்ணி அந்த பூஜாரி மூலமாக கொடுத்துருக்கிறார். ஸோ இது பெருமாள் வந்து எனக்கு செய்த மிகப்பெரிய லீலையாக வந்து நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து நான் சனிக்கிழமைன்னு பிளான் பண்ணலை. ஏன்னா எல்லா வாரமும் சனிக்கிழமை தான் வந்து நம்ம பெருமாளுக்கு பூ வாங்கி கொடுக்குறது வழக்கம். ஸோ அவர் வந்து நம்ம சோழியை நான் மறந்து அங்கே வைக்க வச்சு அவரே வந்து என்ன செய்கிறாருன்னா அங்கே நிவேத்தியம் பண்ணுறாரு. ஸோ சோழி பிரசனத்துக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது பெருமாளே அதை ஆசீர்வாதம் பண்ணி அந்த சோழி பிரசனத்தை நானே நினைக்கல, அடியேன்னு வந்து நம்ம அதை மறக்கிறோம். ஆனால் பெருமாள் வந்து அதை மறக்காமல் அவரே ஆசீர்வாதம் பண்ணி என்கிட்ட இருந்து நான் வாங்கி அங்கே நிவேத்தியம் பண்ணி என்ன செய்கிறாரு, அங்கே வச்சிருக்கிறார். இன்றைக்கி ஈவினிங் ஒரு 6:30 மணிக்கு வர சொல்லியிருக்கிறார். ஸோ பிரசன்னத்துக்கு ஆரம்பிக்கிறதுக்கு இதை விட பெருமாள் என்ன எப்படி ஆசீர்வாதம் பண்ண முடியும்? பெருமாள் வந்து மிகப்பெரிய பெரிய ஆட்களுக்கும் லீலைகள் பண்ண பெருமாள் இந்த அடியேன் புழு பூச்சி போன்ற என்னோட மாதிரியான ஒரு சிறு பக்தனுக்கும் லீலைகள் பண்ணுறாரு. அதை சனிக்கிழமை வாங்கியிருக்கிறாரு, மறக்க வச்சு அவரே இது பண்ணி தரார் அப்படின்றது பெருமாள் எனக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம். அதுக்காக அவருக்கு கோடான கோடி நன்றிகள். அடியேன் என்றும் பெருமாளுடைய சேவையில் இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு கிடைத்த ஒரு மிகப்பெரும் பாக்கியமாக இதை கருதுகிறேன். அதுவும் மட்டும் இல்லாமல் இந்த சோழி பிரசன்னத்துக்கு பகவான் கொடுத்த ஒரு அங்கீகாரமாகவும் வாய்ப்பாகவும் பிரசாதமாகவும் கருதுகிறேன்.